அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்துஹூரு ஷத்ருல் ஈமான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. சுத்தம், ஒரு மனிதன் தன்னை சுத்தப்படுத்தி கொள்வது ஈமான்லேருந்து ஒரு பகுதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஒரு மனிதன் தன்னைத்தானே சுத்தப்படுத்தி தன்னுடைய உடம்பை பேணுவதை இஸ்லாம் ஒரு வணக்கமாகவே கருதுகிறது. ஒரு வணக்க வழிபாட்டுக்கு எந்த அளவுக்கு உள்ளம் சுத்தமாக இருக்கிறத இஸ்லாம் பார்க்கிறதோ அதே அளவுக்கு அவனுடைய உடல் உறுப்புகளும் உடைகளும் இருக்கக்கூடிய இடங்களும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் கருதுவதோடு மட்டுமல்லாமல் அதனையும் ஒரு வணக்க வழிபாடாக காட்டுகிறது. எப்படிப்பட்ட ஒரு வணக்க வழிபாடுகள் தெரியுமா? நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரி சஹீஹு முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மறுமை நாளில் என்னுடைய சமுதாயத்தவர்கள் அழைக்கப்படுவார்கள். அவ்வாறு அழைக்கப்படக்கூடிய அந்த காலகட்டங்களில் அவர்கள் இந்த உலகத்தில் செஞ்சிருக்கக்கூடிய உதுவின் காரணமாக, அதாவது அங்க சுத்தியின் காரணமாக, உதுவினுடைய உடல் உறுப்புகளை கழுவியதினுடைய அடையாளத்தின் காரணமாக கைகால் முகங்கள்லாம் வெளுத்தவர்களாக அவர்கள் அழைக்கப்படுவார்கள். உங்களால் முடிந்தால், அதனை அதிகப்படுத்த முடிந்தால் நீங்கள் அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். ஃபல் எஃபல், அவ்வாறே செய்து கொள்ளட்டும், சொல்லும் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நீ ஐங்கால தொழுகைக்கு மட்டும் அதனை நீ செய்யாத, உன்னால் அதிகப்படுத்த முடியுது. எப்போதெல்லாம் உனக்கு ஒரு முறிகிறதோ அப்பொழுதுதான் தன்னைத்தானே நீ சுத்தப்படுத்திக்கொள். நீ தூங்க செல்வதாக இருந்தாலும் தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு நீ தூங்க செல். வெளியிலே செல்வதாக இருந்தாலும் தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு வெளியிலே செல் என்று அதையும் ஒரு வணக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மைக்குரிய ஒரு விஷயமாக சொல்லி தருவதோடு மட்டுமல்லாமல், அவ்வாறு சுத்தப்படுத்தக்கூடிய அந்த காலகட்டங்களில் உன்னுடைய தண்ணீர் பட்டு வெளியே போகக்கூடிய ஒவ்வொரு இடங்களிலும் முகத்தை கழுகுனா முகத்தில் இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தும் கழுகிறது, அழுக்குகளோடு அந்த பாவமும் களைந்து விடுகிறது. கைகால்களை கழுவக்கூடிய நேரத்தில் கைகாலில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகளோட அதனுடைய பாவங்களும் கழிகிறது என்று ஒரு ஆர்வம் மூட்டி ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கணும், தன்னுடைய உடலை பேணணுங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மையை ஆர்வமூட்டுவதன் மூலமாக சொல்லி தர்றாங்க.